ஓகே எல்லாருக்கும் வணக்கங்க எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் டு நெஸ்ட் பிளேஸ் கிட்டமே டிஎன்பிசி தரப்பிலிருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க இந்த வீடியோ பதிவில் டிஎன்பிசி அப்டேட்ஸ் பற்றி தான் பார்க்க போறோம் நிறைய அப்டேட் சொல்லிட்டு இருக்காங்க எல்லாமே ரொம்ப முக்கியமானது ஸோ பிஃபோர் கோயிங் டு கோயிங் டு வீடியோ ஸோ எல்லாருக்கும் ஆல் தி பெஸ்ட் அண்ட் கன்கிராச்சுலேஷன்ஸ் ஒன் பேன பார்க்கலாம் அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸர் அண்ட் அசிஸ்டன்ட் ஹார்டிகல்ச்சரல் ஆஃபீஸர் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் எக்ஸ்டென்ஷன் சப்போர்ட்டட் சர்வீஸ் அண்ட் தமிழ்நாடு ஹார்டிகல்ச்சரல் சப்போர்ட்டன் சர்வீஸ் அதற்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்டேட் கொடுத்துருக்காங்க ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கோங்க

எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் ஒன் குரூப் செவனே சர்வீசஸ் தமிழ்நாடு இன்டெலிஜஸ் அண்ட் சார்டபுள் இண்டோபென்ட் செவனே சர்வீஸ் அதற்கான ஒரு டெஸ்ட் மார்க் கொடுத்துருக்காங்க ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கோங்க ஒருங்கிணைந்த குடிப்பு பணிகள் தேர்வன் தொகுதி பணிகள் ஸோ நேர்மையாக தேர்வுக்கு இரண்டாம் கட்டம் இது நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் இருக்கும் இரண்டாம் கட்டம் இது தற்காலிகமாக அனுமதிப்பட்ட தேர்வுகளின் பட்டியல் விடப்பட்டுள்ளது தொடர்பான செய்தி விட்ல ரிலீஸ் கொடுத்துருக்காங்க ரொம்ப முக்கியமான அப்டேட் பார்த்துக்காங்க ஸோ இந்த நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் கரண்ட் அப்டேட்டில் இருக்குது ஓகேங்களா ஸோ நம்ம குரூப் தான் படிக்கிறோம் நம்ம குரூப் தான் படிக்கிறோம் நம்ம குரூப் தான் படிக்கிறோம் இல்லாமல் ஸோ டிஎன்பிசி நம்ம படிக்கிறோம் அப்படிங்கிறப்போ அது ரிலேட்டடாக ஸோ டிஎன்பிசி ரிலேட்டடாக வர எல்லா அப்டேட்ஸுமே நல்லா பார்த்து வச்சுருக்காங்க ஓகேங்களா மேபி அது உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல யூஸ் ஆகும் அதை எப்பவுமே நம்ம இப்போ நம்ம யூபிசி பார்க்குறோம் அப்படின்னா யூபிசி ரிலேட் என்ன அப்டேட் வந்தாலும் ஓகே ஓகே ஸோ அந்த எக்ஸானேஷன் கனெக்ட் பண்ணியிருக்காங்க ரைட் ஓகே அது எப்படி வந்து எக்ஸாமேஷன் எப்போ கண்ட் பண்ணியிருக்காங்க அதுக்கான ரிசல்ட்ஸ் எப்படி வந்திருக்கு அதுக்கான மார்க்ஸ் எப்படி வந்திருக்கு அது கட் ஆஃப் எப்படி இன்ட்ரி இன்ட்ரோஸ் எப்படி போயிருக்கு ஓகேங்களா ஸோ இதெல்லாம் டிஎன்பி பொறுத்தவரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறதுல இருக்கும் சரிங்களா இதெல்லாமே நமக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் தான் ஓகேங்களா இப்போ ரெக்ரூட்மெண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ரெக்ரூட்மெண்ட் பாருங்களேன் எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் ஒன் குரூப் சர்வீஸ் சர்வீஸ்க்கானது அப்போ இதில் நீட்டாக கொடுத்துருங்க பாருங்களா ஸ்டேட் ஆஃப் எக்ஸாமேஷன் இப்போ ஃபேஸ் இப்போ இதுக்கான சர்டிஃபிட் லிஸ்ட் இப்போ சோலர் டெஸ்ட் லிஸ்ட் அப்டேட் எப்போ டேட் ஆஃப் ஃபோட்டி சோலர் டெஸ்ட் மார்க்ஸ் கவுன்சிலிங் இதுக்கான ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து நடந்துச்சுன்னா அப்படியே ஆட்டோமேட்டிக் ஃபில் ஆயிருக்கும் உங்களுக்கு பாருங்களேன் ஸோ இது பாருங்களேன் இப்போ கம்பெனி சிவில் சர்விசஸ் டூ இன்ட்ரி போஸ்ட் அண்ட் நான் இன்ட்ரி போஸ்ட் இன் குரூப் டூ அண்ட் டூ சர்வீஸ் கண்டிப்பாக பாருங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபீல்டாக இருக்கும் எல்லாமே ஃபில்டர் இருக்கும் ஸோ எல்லாமே உங்களுக்கு அப்டேட் தான் நீங்க நீங்கள் பண்ணி பார்க்கலாம் ஓகேங்களா ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இது தான் ஸோ இட் வில் பி யூஸ்ஃபுல் ஓகே ஸோ தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் சோ நம்ம குரூப் ஒரு தேர்வுக்காக நம்ம வந்து என்ன மெட்டீரியல் அப்படிங்கறத லான்ச் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஐ வில் ஷோ ஸோ இதுதான் நானூற்றி தொண்ணூற்றி முறை மட்டும் தான் இந்த நம்பருக்கு நீங்கள் கண்டக்ட் பண்ணிங்க அப்படின்னா காலர் வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா வாங்கிக்கலாம் ஸோ கடைசி முப்பது நாட்கள் இப்போ உக்கந்தெல்லாம் எல்லாமே வந்து படிச்சுட்டு இருக்க முடியாதீங்க ஸோ போல நேரத்தில் இது மாதிரி மெட்டில் வாங்கி படிக்கிறீங்க நீங்கள் படிக்கிறது படிங்க இல்லை நாங்கள் செலக்ட் ஆகிறேன் நீ பட்னா ஃபோர் சில பேர் சமைச்சர் இருந்து பேச கொஸ்ட் அப்படின்னு என்ன இப்பார்ட்டெண்ட்டோ அது மாதிரி கொடுத்துருக்கோம் அதை அது நடிப்பிட தான் மெட்டிரல் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி நேரத்தில் இந்த மெட்டிரல் வாங்கி படிங்க ஏன்னால் எக்ஸாம் படிச்ச பார்த்து ஒன்றும் பண்ண முடியாது இருக்கும் போதே யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் நீங்கள் நீ படித்து சொல்கிறீங்களா சரி ஓகே இதோட என்ன சொல்லி ஃபர்ஸ்ட்டு கொடுப்பாங்க பத்து ஃபுல் ஃபுல் ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க அதில் உங்களுக்கு நூற்றி முதல் எடுக்க முடியாது அப்படின்னு போட்டு பாருங்க இந்த மெட்டில் வாங்குறவங்களுக்கு மட்டும் தான் என்ன சொல்லி ஃபைஸ்ட் கொடுப்போம் சரிங்களா அப்போ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க ஓகேங்களா ஸோ எப்படி பார்த்தாலும் ரொம்ப யூஸ் ஒரு ஆயிரத்தி தொண்ணூற்றி முருவா தான் சரிங்களா ரேட் ஆயிரம் ரூபா ஸ்டாக் முடிஞ்சிருச்சு திரும்பி ஸ்டாக் போட்டுக்கிறதா சொல்லிட்டு வரோம் ரெண்டு வந்து எல்லாருக்கும் ஸ்டாக் இல்லைன்னு சொல்கிறோம் இப்போ திரும்பி தான் சொல்கிறோம் சரிங்களா லிமிட்டட் தான் வேறு என்ன ஓகேங்களா தேங்க் யூ